ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லிக்கு சூப்பரான ஒரு அரிசி தான் நம்ம எடுக்க போகிறோம். இது குதிரைவாலி ஆஃப் டம்ளர் எடுத்திருக்கேன். அப்புறம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா சிகப்பரிசி எடுக்க போகிறேன். சிகப்பரிசிக்கு அப்புறம் கவுனி எடுக்கணும். கவுனி வந்து ஒரு ஆஃப் டம்ளர் எடுத்திருக்கேன். குதிரைவாலியும் கவுனியும் ஆஃப் டம்ளர் ஆஃப் டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா கேரளா சிகப்பரிசி அப்படின்னு சொல்லலையா, அது வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா ஜவ்வரிசி. நீங்கள் கடைகளில் போய் இட்லிக்குன்னே தனியாக வந்து ஜவ்வரிசி விற்கிது, அந்த ஜவ்வரிசி வாங்கிக்கிறேங்க. அது ஒரு ஆஃப் டம்ளர் வந்து எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து வந்து 2 டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் வந்து உளுந்து வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன். அதாவது 2 டம்ளர் அரிசியும் 3/4 டம்ளர் கருப்பு உளுந்து. இந்த இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து எடுத்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இதை வந்து களைஞ்சி எடுத்துக்கிட்டேன். களைஞ்சதுக்கப்புறம் நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. உளுந்து வந்து உங்களுக்கு பக்குவம் தெரில அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. இது வந்து இட்லி தோசை ரெண்டுக்குமே வந்து சூப்பராக வந்துச்சு. இந்த முறையில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே வந்து எந்த வியாதியாக இருந்தாலும், சர்க்கரை வியாதி, ரத்தம், அதாவது நம்மளுக்கு ப்ரெஷர், பிபி எது இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு உணவுங்க எடுத்துக்கோங்க. நீங்கள் இட்லி மாவு வந்து இந்த மாதிரி எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.